இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டை ஸ்கொயர் ஃபீட் பேசிஸில் கான்ட்ராக்டாக விடாமல் சூப்பர்வைசர் சம்பளத்தில் உங்களுக்கு சேலரி பேசிஸில் செஞ்சு கொடுக்கணுமா? ஸ்டெப்ஸ் தான் நம்ம வந்து ஸ்பெஷலைஸ்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஆர்சிசி காங்கிரீட்டில் பக்காவாக பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த நிலவு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், எட்டு அடி உயரத்துக்கு வச்சுருப்போங்க. இதை வந்து நாங்கள் வந்து எந்த இன்டீரியர் பொருள்லையும் அமைக்கலைங்க, மேசன்ரி ஒர்க்ஸில் தான் பண்ணியிருக்கோம். ஒரு ஆடம்பர பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக சிவில் ஒர்க்ஸ்லேயே பண்ணியிருக்கோம். ஓப்பன் கிச்சனாக பிளான் பண்ணியிருக்கோம். கரெக்டாக இந்த பில்டிங்கோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மங்களம் இடுவாயில் அண்ணாமலை திருமலை கார்டனில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்தது முழுக்க முழுக்க SAM BUILDERS நம்மளோட கம்பெனி தான். திருப்பூரில் நம்ம கம்பெனி லொக்கேட் ஆகிருக்கு. வாங்க ஒவ்வொரு ப்ரொசீஜராக பார்க்கலாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடோட மொத்த பில்டப் ஏரியா எவ்வளோ பிரதர்?
மொத்தம் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது square feet brother.
Square feet brother.
இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஓவராலாக நம்ம வந்து நாலடி ஹைட் பண்ணியிருக்கோங்க.
நாலு அடி ஹைட்டு. ஏன்னா கிரவுண்ட் லெவல் இருந்து நாலு அடி ஹைட் எக்ஸ்ட்ரா பண்ணிருக்கீங்க, கரெக்டுங்களா?
நாலடி நாலடி ஹைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே பிரதர்.
ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மேட்டு பகுதிங்க. மேட்டு பகுதின்றனால பில்டிங் சைட்டோட கடைசி எட்ஜு இதுதாங்க.
ஓ ஓகே.
இறக்கத்துலேருந்து மேட்டு பகுதியில் இருக்கனால ரொம்ப அதிகமாக பேஸ்மெண்ட் பண்ண தேவையில்லை. அதனால மொத்தமே நாலு அடி எடுத்துக்கிட்டோம். இப்போது எலிவேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்ஸில். ஏன்னா வந்து மேக்ஸிமம் ஒரு கிளாஸ் வரக்கூடாது, ஹெச்பிஎல் ஷீட்டு வராமல், இந்த ஃபென்டர் மேக்ஸு இந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து பண்ணாமல் சிவில் ஒர்க்லேயே பண்ணிடலாம், பார்க்கவும் அழகாக இருக்கும். இந்த லொக்கேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஓவரால் இங்கே இருக்க ப்ராஜெக்ட் கம்பேர் பண்ணையில் நம்மளோடது ஒரு எலகண்ட்டாக நல்ல ஒரு ஸ்பேஸிங்காக இருக்கும். எல்லாம் பார்த்துட்டு போகிற எல்லாருமே இங்கே வந்து தனி ஒரு ஸ்பேஷியஸ் லுக்காக இருக்குது.
ஏன்னா இதை வந்து ஒரு இன்டீரியரால தான் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் இது சிவில்லே கொண்டு வந்திருக்கீங்க.
சரி, எஸ்,
ஸோ அதுதான் ஒரு ஸ்பெஷல்னு கூட நினைக்கிறேன் நம்ம டெக்கரேட்டிங்ல. அப்புறம் முதல்ல ஒரு வீட்டை வந்து எந்த அளவுக்கு கட்டமைக்கணும், அந்த ஒரு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் பிரதர்.
அதான் எப்போவுமே ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னாங்க அந்த வீட்டுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நாலு புறமும் சந்து விட்டு கட்டணுங்க. போய் இடத்துக்காக அத்துக்காகவே அந்த வீட்டை கட்டிடக்கூடாது. நம்ம வந்து எல்லாத்துலேயும் எவ்வளவு வந்து அந்த வீட்டோட சந்துகள் எந்த அளவுக்கு செட்பேக்ஸ் கொடுத்துருப்போம் அப்படின்றத வீடியோவில் பாருங்கள். நாலாபுறமும் சந்து கொடுத்துருப்போம். ஏன் அப்போனா அப்போ தான் நம்மளால் pipe lines, waste water lines, water line, septic line எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வர முடியும். வீட்டுக்குள்ளே தண்ணீர் பைப்புகள் வராமல் மேக்ஸிமம் நம்ம பார்த்துக்கணும். இந்த வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு அஞ்சடி ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இந்த அஞ்சடி ஸ்பேஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்குக்கு மேலே உள்ள ஏரியா. இப்போது இந்த போர்ட்டிகோவில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த போர்ட்டிகோட அளவு பார்த்தீங்கன்னா அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி, நீளம் இருபத்தி மூணு அடிங்க. இதில் வந்து சிட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி போயிடும். ஆறு அடி போக மீதம் உள்ளது வந்து கார் பார்க்கிங் வரும். ஃப்ரண்டேஜ் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா underground sump full and full நம்ம வந்து காங்கிரீட்டில் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரீட் அப்படின்னா ஒரு நாலரை இன்ச்சு பிரிக் ஒர்க்லையும் ஒரு நாலரை இன்ச்சு ஆர்சிசி காங்கிரீட்லையும் பண்ணியிருக்கோம். இப்போ வீட்டுக்குள்ளே என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழு அப்படிங்கிற ஓப்பன் சைஸில் கட்டையோட சைஸு ஆறுக்கு நாலு அப்படின்ற கட்டை சைஸில் அமைச்சிருக்கோம். ஏழு அடி உயரங்க. ஏழு அடி உயரத்தில் இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கொலம்பியன் டீக்கு மரம் எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள், பெர்ஃபெக்டாக இருக்குங்க.
ஸோ நல்லா ஒரு காஞ்ச மரத்தை தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், மரம் வந்து பச்சையாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா மரம் எப்போவும் சுருங்கி விரிகிற தன்மை கொண்டதுங்க. மரம் சுருங்கி விரிகிற தன்மை கொண்டதுனால பச்சை மரமாக போட்டோம்னா நமக்கு அதோட எஃபெக்டை காட்டிடும். அப்போ மரத்தை எப்போவுமே காய வச்சு பண்ணுறது பெட்டருங்க.
பெட்டர், கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு நில கதவை தான் நம்ம இது கொடுத்துருக்கோம், கரெக்டுங்களா?
ஆமாங்க.
அதே மாதிரி
இப்போ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா ஹாலுங்க. ஹாலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு அப்படின்ற அளவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா two seventy two two seventy two square feet and above வரும். இது வந்து ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. அப்போ ஒரு ஹாலில் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு ஃப்ரெஞ்சு ஜன்னல் கொடுத்துருக்கோம்.
இப்போ ஃப்ரெஞ்ச் டைப்பில் ஜன்னல், கரெக்டுங்களா?
ஆமாங்க, அதாவது ஜன்னல் வந்து நாலு அடிக்கு மேலே உயரமாக இருக்க மாதிரியும் வென்டிலேஷன் முக்கியமான ஸ்கோப் வந்து அவங்களுக்கு காற்றோட்டம் வேணுங்க.
கண்டிப்பாக.
அதனால ஃப்ரெஞ்சு ஜன்னல் கொடுத்துருக்கோம். இந்த கதவு எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நாலடி சந்துங்க. நாலடி சந்தில் இவங்க வந்து துவைக்கிற கல், துணி காய போடுற இடம். இந்த சந்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டாங்கல், அம்மிக்கல். இந்த ஃபினி இந்த ஃபைனல் வீடியோ இன்னும் ஒரு ஒன் மந்தில் நம்ம அப்டேட் பண்ணிடலாம். ஆட்டாங்கல், அம்மிக்கல், வாஷ் பேஷனு அவங்களுக்கு எல்லாமே இந்த ஏரியாவில் அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி நம்ம சாம்ஃபர் அமைக்கிறது, பாத்ரூம்லேருந்து நம்ம வாட்டர் லைன்ஸு, செப்டிக்கு போகிற லைன்ஸு இதெல்லாம் இதில் கொடுக்குறதுக்காகவும் சாம்ஃபர் அமைக்கிறதுக்காகவும் இந்த இடம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
முக்கியமாக இந்த ஒரு பாட்டு தான் பிரதர் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஆக்சுவலாக இதுவுமே வந்து இன்டீரியர் ஒர்க்காக பண்ணாமல் சிவிலாக தான் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க, இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இதை வந்து நாங்கள் வந்து எந்த இன்டீரியர் பொருள்லையும் அமைக்கலைங்க. இதை கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து மேசன்ரி ஒர்க்ஸில் தான் பண்ணியிருக்கோம். ஸ்டீல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வித் மேசன்ரி ஒர்க்ஸோடு பண்ணியிருக்கோங்க. குறிப்பாக இந்த வீடு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு சின்ன வெடிப்பு கூட விழுகாதுங்க. அந்த மாதிரி டெக்னிக்கலாக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்வோம்.
ப்ரோ
இப்போ என்னோடய வீடியோஸில் டெக்னிக்கல் வீடியோஸும் நான் இனிமேல் Travelling Beastல தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். ஒரு காங்கிரீட் போடும்போது நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும், கம்பி கட்டுறது என்ன மாதிரி ப்ரொசீஜரில் கம்பி கட்டணும் அப்படின்றதும் நான் இனிமேல் Travelling Beastல நான் தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறேங்க. இனிமேல்
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர், ரொம்ப சூப்பரான வேர்ட் சொன்னீங்க. ஸோ இதில் வந்து லைட்டிங்க்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் சூட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் லெவல்லேயே இந்த மாதிரி பண்ணுறது பெரிய விஷயம். என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கீங்க பிரதர் இதுக்கு எல்லாத்துக்குமே?
இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கம்பியும் செங்கலும் எம்சாண்டு சிமெண்ட்டு தாங்க.
மட்டும்தான், கரெக்டுங்களா?
வேறு எதுவும் ஸ்பெஷலான மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணலை. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி ஒரு பூஜை ரூம் வருது. இதையுமே இன்டீரியராக பண்ணாமல் சிவில் ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க. கிளைண்ட்டுக்கு வந்து செலவு அதிகரிக்கக்கூடாது, ஒரு நார்மலான பட்ஜெட்டில், ஆனால் அது ஹை லுக்காக எடுத்து காட்டணும். அந்த பில்டிங் முடிக்கையில் அது வேறு லுக்கில் இருக்குங்க. நான் ஃபினிஷிங் வீடியோலையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்தோம் அப்படின்னா பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் கிச்சனுங்க. அது ஓப்பன் கிச்சனாக பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓப்பன் கிச்சன் மாதிரி டைனிங் ஏரியாவோட, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்க. இது நான் நிற்கிறது டைனிங் ஏரியா, அது வந்து ஸ்டோர் ரூமுங்க.
ஸ்டோர் ரூம் சூப்பருங்க.
இது எல்லாமே சிவில் ஒர்க்கில் தான் நாங்கள் பண்ண போகிறோம்.
சிவில் ஒர்க்கில் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா கிச்சனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ஒரு ஸ்பேஸ் விட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு வியூ இருக்குது பார்க்கும்போது, அந்த ஓப்பன் கிச்சன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கரெக்டுங்களா பிரதர்? நீங்கள் டைனிங் ஏரியாவோட
ஆமாங்க, எல்லாத்தையும் நம்ம இன்டீரியரால் தான் அமைக்க முடியும் அப்படின்ற கட்டமைப்பை மாற்றி நம்ம முன்னாடி எந்த மாதிரி பண்ணணுமோ, இப்போ கிளைண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசு ஆள், அவருக்கும் நம்ம இன்டீரியர் இன்டீரியர்னு ரொம்ப செலவு எடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு இடத்துலையுமே இன்டீரியர் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், என்ன மாதிரி அமைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறதையும் கிளைண்ட்டு வந்து கேட்டுக்கிட்டே வந்தாங்க. ஆரம்பத்துலேருந்து நான் சொல்கிற ப்ரொசீஜர்ஸ் எல்லாம், இப்போ ஒரு பிளிந்த் பீம் காங்கிரீட் போட்டால் அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நம்ம பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கிளைண்ட்டு கேட்பார். ரூஃப் காங்கிரீட் முடிஞ்சு ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் எந்த இதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், கரெக்டாக தண்ணி மட்டும் விட்டு வரலாம், எனக்கு இந்த காலம் காங்கிரீட்லாம் போடும்போது எனக்கு கோணி சாக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னா எல்லாமே எனக்கு அவங்க சப்போர்ட்டிவாக இருந்தனால தான் இந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியுதுங்க.
சப்போர்ட்டிவாக இருந்தாங்க கரெக்டுங்களா? டெஃபினட்டாக பிரதர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பார்த்துடலாங்களா?
மாஸ்டர் பெட்ரூம்ங்க இது.
Master bedroom
master bedroom பதினாறுக்கு பதினொன்றரை அளவில் அமைச்சிருக்கோம்.
சூப்பருங்க.
வந்தோடனே ஒரு நாலுக்கு ஆறுன்ற அளவில் ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ அமைச்சிருக்கோம்.
ஃப்ரெஞ்ச் விண்டோ அகைன் கரெக்டுங்களா? வீடு ஃபுல்லாமே ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், ஏன்னா அப்போ தான் வென்டிலேஷன். இன்னைக்கு காற்றோட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறையா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜன்னலே திறக்க மாட்றாங்க, கொசு வலை அடித்து வச்சும் கொசு வருது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. நம்ம அதுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி தீர்வுகள் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிட்டு, ஆனால் ஜன்னல்கள் எப்போவுமே காற்றோட்டம் மிக்க பகுதியாக இருக்கணுங்க. ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக எட்டரைக்கு எட்டே முக்காலுக்கு ஆறுன்ற அகலத்தில் இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா
தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதோட வென்டிலேட்டரெல்லாம் பாருங்களேன், நாங்கள் வந்து மரத்திலே பண்ணியிருப்போம், யூபிவிசி யூஸ் பண்ணாமல் எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு எல்லாத்துக்குமே ப்ரொவிஷன் கொடுத்து பண்ணியிருப்போம்.
ஓ ப்ரொவிஷன்ஸ் தனியாக இருக்குது கரெக்டுங்களா? அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போதே அதை நம்ம கொண்டு வந்துடுறோம்.
ஆமாங்க, இப்போ ஒவ்வொன்றுமே டெக்னிக்கலான விஷயங்கள்.
கண்டிப்பாக
இப்போ எதுக்காகனா ஒரு ஜன்னலே வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த பூச்சிலேருந்து ஒரு கால் இன்ச்சு வெளியில் இருக்குங்க, கால் இன்ச்சு அரை இன்ச்சு வெளியில் இருக்கும். எதுக்காக இந்த மாதிரி நம்ம அமைக்கிறது அப்படின்னா ஜன்னலை சுற்றி வெடிப்பு உழுகாமல் இருக்கிறதுக்காக பண்ணுறோம். நான் ஹாலில் சொல்லும்போது இந்த டிவி யூனிட்டை பற்றி சொல்லாமல் விட்டேன். இது டிவி யூனிட்டை வந்து சிவில் ஒர்க்காக பண்ணலை, இது மட்டும் நாங்கள் இன்டீரியராக தான் பண்ண போகிறோம். அதுக்காக ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அது கிளைண்ட்டு வந்து ஒரு டூ மந்த்ஸ் டைம் எடுத்து நான் அதுக்கப்புறம் என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வந்தோட்டி நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்றாங்க. அதையுமே நம்ம தான் கொடுப்போம். ஆனால் வீடு புண்ணியாச்சனையப்போ இந்த டிவி யூனிட்டை வந்து நானே ஸ்பான்சர் பண்ணி பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேன் கிளைண்ட்டுக்கு. அடுத்த ஃபுல் வீடியோவில் இந்த டிவி யூனிட் இருக்குங்க.
கண்டிப்பாக பிரதர்.
வாங்க இந்த சின்ன பெட்ரூமை பற்றி பார்த்துடலாங்க.
ஸோ இதில் ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது, என்னன்னு பார்த்துடலாம் பிரதர்.
இப்போது இது வந்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றரை இதில் அமைச்சிருக்கோம். இப்போ பெரிய பெட்ரூம்னால நம்ம வந்து கிரானைட்லேயே ஷெல்ஃப்ஸ் எல்லாம் அமைச்சு நீட்டாக கொண்டு வந்துடலாம். இது சின்ன பெட்ரூம்னால எல் ஷேப்புக்கு லாஃப்ட் கொடுத்துட்டோங்க, அவங்களுக்கு ஸ்டோரேஜ் ரேக் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
லாஃப்ட் கொடுத்துருக்கீங்க.
இப்போது இந்த போர்ஷன் வாங்கலை, இந்த பெட்ரூமில் காட்டு போட்டாங்க அப்படின்னா இது வந்து வார்ட்ரோப் யூனிட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க.
இவ்வளோ பெரிய யூனிட்டுங்களா வார்ட்ரோப்புக்குன்னு?
இப்போ வார்ட்ரோபுக்குன்னு யூனிட் இருக்கிறனால அவங்க வந்து இதை ட்ரெஸ்ஸிங்காகவும் பயன்படுத்திக்கலாம்.
ஒரு ஒரு பார்ட்டு வார்ட்ரோபாகவும் பயன்படுத்தி ஒரு ஒரு போர்ஷன் வந்து ட்ரெஸ்ஸிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே இது ஒரு சின்ன ரூமுன்ற ஃபீல் ஆகாதுங்க.
இல்லை, உண்மையாகவே இது வந்து பார்க்கும்போது இவ்வளோ ஒரு ப்ரொவிஷன்ஸ் கேப் விட்டு பண்ணியிருக்கீங்க. ஸ்பேசிஸ் ரொம்ப பெருசாகவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ரீ பிளானிங் தாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம யோசித்து பண்ணோம் அப்படின்னா நல்ல விதமாக யூஸ் பண்ணலாம். அந்த சின்ன ரூமுக்கு அக்சஸ் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் ஸ்பேஷியஸாக.
ஸோ அகைன் இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இல்லை
இதே இந்த சின்ன பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வென்டிலேட்டர் டைப்பில், அதே மாதிரி இதுக்கு வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுக்காம இதுக்கு வந்து லூவர் கிளாஸ் கொடுக்குற மாதிரியே பிளான் பண்ணியிருக்கோம்.
லோவர் கிளாஸ் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க
ஸோ இதுதான் அந்த கம்ப்ளீட் வீட்டோட விஷயம், கரெக்டுங்களா பிரதர்?
ஆமாங்க இன்னும்
பிரதர் டக்குன்னு அப்படியே இன்னொரு லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீட்டை பற்றி சொல்லுங்கள், இதில் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
ஆமாங்க. இப்போ இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா காங்கேயம் ரோடு முதலிப்பாளையம் ஹவுசிங் யூனிட்டில் அமைஞ்சிருக்குங்க. ஓவரால் கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது square feet, G plus one design பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஹை ரூஃப் சீலிங்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த நிலவு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், எட்டு அடி உயரத்துக்கு வச்சுருப்போங்க.
எட்டு அடி உயரம்.
இது full and full fully furnished ஹவுஸுங்க. Full and full interior exterior பக்காவான இன்டீரியர் எக்ஸ்டீரியர் மெட்டீரியலோட பண்ணுற பில்டிங்கு. எட்டு அடி உயரம், ஆறரை அடி அகலங்க, பத்துக்கு நாலுன்ற கட்ட சைஸில் பார்த்தீங்கன்னா கொலம்பியன் டிக் போட்டிருக்கோம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக குவாலிட்டியான மெட்டீரியல்ஸுங்க. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் இறக்கியிருப்போங்க. ஸ்டீல் இறக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டாடா ஸ்டீல்ஸுங்க. ஷீல்டு கூட பாருங்கள். இப்போது இந்த செங்கல் பாருங்கள், அந்த ட்ரிபிள் எஸ் ஒயர் கட்டு செங்கல். இப்போ பிரிக்கெல்லாம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம என்ன தான் தூக்கி போட்டாலும் அந்த கல் உடையாதுங்க. ட்ரிபிள் எஸ் ஒயர் கட் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கல் தான். இப்போ வீட்டுக்குள்ளே வாங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இருபத்தொன்றுக்கு பதினாறுன்ற ஹாலு ஹை சீலிங் பண்ணியிருக்கோங்க. மெயினாக இந்த வீடு வீடியோ எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்காக தான். இந்த ஸ்டெப்ஸு தான் நம்ம வந்து ஸ்பெஷலைஸ்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஆர்சிசி காங்கிரீட்டில் பக்காவாக பண்ணிகிட்ருக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரீட்லேயே பண்ணிகிட்ருக்கோம். வளைவு மடக்கட்டு மடக்கு படிக்கட்டு அப்படின்ற மாதிரி ரெண்டு ஃப்ளோர் இந்த படி ஏறுதுங்க. இப்போ அடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். இப்போது இந்த மாதிரி புல் ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா பூச்சி வந்து கரெக்டாக பேலன்ஸாக ஒரே லெவலுக்கு பூசுறதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ நான் ஒரு சில டெக்னிக்கலான விஷயங்கள் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஸ்டிரப்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி வளைஞ்சிருக்கணுங்க. நீங்கள் காலம் கட்டினீங்கனாலும் பீம் கட்டினீங்கனாலும் இந்த ஹூக் வந்து இப்படி பெண்ட் ஆகிருக்கணுங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரோட பண்ணும்போது நமக்கு ஃபுல்ஃபில்லான ஒரு நல்ல ஒரு வீடு கிடைக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம் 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 ஆமாம். அதே மாதிரி ஓவரால் ரூஃப் பீம்ஸ் பாருங்கள், பக்காவாக ஹனிகோம்ஸே இல்லாமல் ரூஃபில் பீம் வந்திருக்கும். உங்களோட பில்டிங்கில் இந்த மாதிரி ரூஃப் பீம்ஸ் எல்லாம் வந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க.
வீடியோட ஃபைனலாக பண்ணிட்டாங்க. வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு சிவிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் இல்லாமல் எந்த அளவுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் சூப்பராக ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சிருந்தாரு. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நாலேஜபிளான ஒரு விஷயம் தான் தான் பண்ணி முடிச்சிருக்காரு. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்ல கேட்கணும். அதாவது இந்த வீட்டு கம்ப்ளீட்டாக என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கட்டியிருக்கீங்க? வீட்டுக்காக இருக்கட்டும், ப்ளம்பிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, அதை சொல்லியிருக்கலாம்.
இப்போ ஸ்டீல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஜேஎஸ்டபிள்யூ யூஸ் பண்ணாங்க. ஸ்டீல் கம்ப்ளீட்டாக ஜேஎஸ்டபிள்யூ.
சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எம் சாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கரூர்லேருந்து தான் வர வைப்போம்.
வர வைக்கிறீங்க.
டெஸ்ட் ரிப்போர்ட்டு கொடுத்து கிளைண்ட்டு ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான். ஏன் அப்படின்னா கரூரில் மெட்டீரியல் நல்லா இருக்குங்க. நாங்கள் லேப் டெஸ்ட் பண்ணுறப்பையும் எந்த ஃபெயிலியரும் ஆகிறதில்ல.
நல்லாயிருக்கும்.
அதனால் எம் சாண்டு பி சாண்ட் வந்து நாங்கள் கரூரில் இருந்து தான் இறக்குறோங்க. பிரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒயர் கட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ, ஒயர் கட் பிரிக்ஸ் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஒயர் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே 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 ஓகே
அதாவது நார்மலாக வந்து நம்ம ஏஜென்ட்ஸ் கிட்ட வாங்காமல் டேரெக்டாக சாம்ஃபரோட ஓனர் நம்மளுக்கு திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனில் நம்ம இருக்கனால நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரோமேகா அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவோம். அப்படிங்கிறப்போ நிறையா சாம்ஃபர் ஓனர்ஸ் எங்களோட கான்டாக்ட் ஆவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நான் சொல்லிடுறது, உங்களுக்கு எனக்கு எண்ணிக்கையை வந்து எதுலேயுமே கவுண்ட்டில் குறைச்சிட வேணாம், குவாலிட்டி எனக்கு நல்லா இருக்கணும், எல்லாமே ready cash and carry payment, எதுவுமே வந்து நம்ம கிரெடிட்டில் வாங்குறதில்ல.
ரெடிகேஷனாக இருக்கும்.
எதுலலாம் எப்படிலாம் நம்ம வந்து மிச்சப்படுத்தி வாங்கலாமோ குவாலிட்டியாகவும் வாங்கலாமோ நம்ம வந்து ட்ரிபிள் எஸ் அப்படின்ற ஒயர் கட் பிரிக்ஸ் தான் இந்த பில்டிங் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கோம்.
யூஸ் பண்ணியிருக்கீங்க.
உடுமலையில் இருக்குது அதோட சாம்பரு ரொம்ப பக்காவாக இருக்குங்க.
இருக்கும் கரெக்டுங்களா?
ஓனரும் சரி, அதே மாதிரி அவங்களோட தரமும் சரி, ரொம்ப ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க.
மெயினாக பட்ஜெட்டுன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்கணுன்ட்டு இருந்துச்சு பிரதர். அதாவது இப்போ உங்களுடைய காஸ்ட் வைஸ் என்ன, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி பேசிஸ்லேயும் பண்ணலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்லியிருந்தீங்க. அந்த சேலரி பேசிஸ் என்ன, ஒரு நாளைக்கு எவ்வளோ இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ நாளில் வீடு கட்டி முடிக்க முடியும், என்ன பட்ஜெட் ஆகும், அதை பற்றி தெள்ள தெளிவாக சொல்லிடுங்க பிரதர்.
ஆமாம். இப்போ வீடை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நிறையா பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா வேக வேகமாக கட்டிடுறாங்க. ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைம் எடுத்து தான் கட்டணுங்க. இப்போ ஒரு காலம் காங்கிரீட்டு காலத்துக்கு வந்து எர்த் ஒர்க் எக்ஸ்கவேட் பண்ணி பிசிசி போட்டோம். ஒரு இன்றைக்கி அமைக்கிறது ஃபுல்லாகவே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருக்குது. அப்போது ஒரு ஃபுட்டிங் காங்கிரீட் போட்டு பட பட படன்னு ஏற்றிடக்கூடாதுங்க. ஒரு பிளிந்த் பீம் காங்கிரீட் முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆஃப் டைம் அதுக்கு ஒரு நாலு நாள் விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க் முடிச்சுட்டு ஒரு லிண்டல், லிண்டலுங்கிறது இந்த மேலே இந்த லெவலுங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி லிண்டல் ஸ்டேஜுக்கு பிரிக் ஒர்க் முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஷட்டரிங் பண்ணணும். அவங்க அடிக்கும்போது அதில் விரிசல்கள் விழ வாய்ப்பு இருக்குது. அப்போ அது ஒரு நாலு நாள் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒர்க் பண்ணணுங்க. அதே மாதிரி கைப்பிடி செவுரு எப்போவுமே ஒரு மீட்ரு உயரத்துக்கு பண்ணணுங்க. இப்போது பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா விரிசல் விழுகிற இடங்கள் நாலு இடங்க. இந்த ஜன்னல் மட்ட வெடிப்புகள்னு சொல்லுவாங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு சில்க் காங்கிரீட்டை வந்து நிறைய பேர் போடுறாங்க, ஆனால் யூஸே இல்லாமல் போட்டுடுறாங்க. எப்படி போடுறாங்கன்னா அந்த ஜன்னலுக்கு மட்டும் ரெண்டு கம்பியை வச்சு விட்டு போயிடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. கிராஸ் பார்ஸ் வந்து நாலு இன்ச்சுக்கு ஸ்பேசிங் விட்டு அந்த ஜன்னலுக்கு உண்டானதை அமைக்கணும். அதே மாதிரி இந்த லிண்டலை வந்து கட் லிண்டலாக அமைக்கக்கூடாது. பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை பரப்பாக அடிச்சிடுறாங்களா அப்படின்றது நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு சீலிங்கோட உயரம் வந்து உங்களுக்கு பத்தடி வேணும் அப்படின்னா அவங்க கட்டு வேலையை ஒம்போதே கால் அடியிலே நிறுத்திடணுங்க. நிறுத்தி ஒரு ஒன்னே கால் அடி பீம், ஒரு அடி beam as per structural designs, structural design வாங்கி வீடு கட்டுறதை நம்ம பழக்கப்படுத்திக்கணும்.
கண்டிப்பாக பிரதர். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயம் ரொம்ப நாலேஜபிளாக தெரிஞ்சுது. டெஃபினட்டாக வந்து புதிய உங்ககிட்ட நீங்கள் வந்து பில்டிங்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களை கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்கோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன். மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until this is from Kunjan. Tata.